சீமாத் நமக நம்ம அன்பர்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது மாப்பிள்ள இருக்கு அவங்களுக்கு கல்யாணம் முடியல அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரி மோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம் இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம் இதில் நீங்கள் எதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தா நீங்க சம்பந்தமான முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும் நன்றி ஸ்ரீமாதிரை நமக சோடச கலை நேரம்னா என்ன இதுதான் நிறைய பேர் கேட்டே இருந்த விஷயம் சோடச கலை அப்படிங்கிறது வந்து சித்தர்கள் யோகிகள் மகான்கள் ஞானிகள் அதை கண்டுபிடிச்சு சொன்ன ஒரு அற்புதமான விஷயம் அதாவது குருமார்கள் அதாவது மகான்கள் சித்தர்கள் தன்னுடைய சீடருக்கு உபதேசம் பண்ணுவதற்கோ ரகசிய மந்திரங்களை கத்து கொடுப்பதற்கோ ஒரு விஷயம் தொடங்குவதாக இருந்தாலும் இந்த சோடசக்கலை நேரத்துல தொடங்குவாங்க அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த சோடசக்கலை நேரம் சோடசக்கலை நேரத்துல நம்ம என்ன நினைச்சு பிரார்த்தனை பண்றோமோ என்ன வேண்டிக்கிறோமோ என்ன சங்கல்பம் பண்றோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அவ்வளவு சக்தி கொண்டது இந்த சோடசக்கலை நேரம் இந்த சோடசக்கலை நேரம்ங்கிறது எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் வரக்கூடிய நேரம் தான் நேரம் இப்போ அமாவாசை முடியுதுன்னா அந்த அமாவாசை முடிகிறதுக்கு ஒரு மணி நேரமும் முடிந்ததுக்கு அப்புறம் வர ஒரு மணி நேரம் ஆக அந்த ரெண்டு மணி நேரம் தான் நேரம் அதே போல பௌர்ணமி பௌர்ணமி முடிகிறதுக்கு முன்னாடியும் ஒரு மணி நேரம் பின்னாடியும் வரக்கூடிய அந்த ரெண்டு மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம் இந்த சோடசக்கலை நேரத்தை நிறைய பேர் பயன்படுத்தி பலன் பெற்று நம்ம சேனல்ல நிறைய கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும் அதே போல எனக்கு வாட்ஸ்அப்லயும் நிறைய பேர் அனுப்பிச்சுட்டே இருக்காங்க அதாவது இந்த சோடசக்கலை நேரத்தால நாங்க பலன் பெற்றிருக்கோம் இது உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயம் சார் இது எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க எல்லோரும் பலன் தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க அதே போல நாமும் சோடசக்கலை நேரத்துக்காக மக்கள் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் ஐயா எங்களுக்கு இந்த மாதிரி சோட சக்கலை நேரத்துல வேண்ட முடியல எங்களால் அந்த டயத்தை நேரத்தை ஒதுக்க முடியல அப்படின்னாங்கன்னா அவங்களுடைய வேண்டுதலை எனக்கு அனுப்பிச்சி விட்டா வாட்ஸ்அப்ல அனுப்பணும் ஃபோன் பண்ணி பேசுவதே மேக்ஸிமம் தவிர்த்துருங்க வாட்ஸ்அப் மூலமாக இந்த மாதிரி என்னுடைய பேர் இது எனக்கு திருமணம் ஆகலை இதுக்காக வேண்டிக்கோங்க இல்ல இந்த மாதிரி என்னுடைய பேர் இது என்னுடைய கணவர் பேர் இது எங்களுடைய குழந்தை இல்லை அப்படி நீங்க என்ன மாதிரி உங்களுக்கு பிரார்த்தனை இருந்தாலும் உங்க பேர் ராசி நட்சத்திரம் சொல்லியோ அல்லது உங்க பேர் சொல்லியோ பிரார்த்தனை செய்யச்சோன்னீங்கன்னா நாங்களும் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவோம் இது எதுக்குன்னா நமக்கு கிடைச்ச பலன் மத்தவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இன்னொருத்தருக்காக வேண்டி நம்ம வேண்டும் போது கண்டிப்பாக கடவுள் நமக்கு நல்லதே பண்ணுவார் என்ற ஒரு தான் இது நம்ம பண்றோம் அதனால உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கு உங்களால் அந்த சோழ சகல இனத்துல பயன்படுத்த முடியலன்னா எங்களுக்கு இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்க அனுப்பிச்சி விடலாம் அதே போல நீங்க வேண்ட முடிஞ்சா வேண்டுங்க வீட்டுல வந்து ஒரு பூஜை அறையிலோ அல்லது ஒரு கால்லையோ விளக்கு ஏற்றி வச்சு ஒரு ஐந்து நிமிடம் கண்ண மூடி அமர்ந்து இந்த மாதிரி எனக்கு மகாலட்சுமியோட அனுகிரகம் வேணும் இந்த சோடச கலையில் நான் வேண்டக்கூடியது இது பழிக்கணும் அப்படின்னு சித்தர்கள் யோகிகள் மகான்களை நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்க அப்படி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் பலன் கொடுக்கும் சரி இப்போ சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது சரி சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறத Premises, ி மாத்திரை நமக சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடிஞ்சா செவ்வாய்க்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி ஒம்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஒம்பது நிமிடம் வரை டுவெல் நைன் ஏஎம் டூ டூ நைன் ஏஎம் இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம் இந்த நேரத்தில் உங்களால் பிரார்த்திக்க முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்க இது மிட் நைட்டாக இருக்கு அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தால் கீழே உள்ள இந்த நம்பருக்கு உங்கள் பிரார்த்தனை அனுப்புங்க நாங்களும் உங்களுக்காக பிரார்த்திப்போம் நன்றி ஸ்ரீமாத்ரே நமக நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராஜம் தாமரமணி மாலை கருங்காலி மாலை ஸ்படிக மாலை கோமதி சக்கரம் மகாலட்சுமி சோழி அஞ்சனைக்கல் அரகஜா புணுகு இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேக்குறாங்க அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்போம் அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க நன்றி